நம்ம யூஸ்வலாக பொலிட்டிக்கல் சம்மந்தமான இஷ்யூ மட்டும்தான் பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இந்த ரீசெண்டாக இந்த கோயம்புத்தூர் ஸ்டூடெண்ட் இஷ்யூ வந்து மைண்டில் ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் அதை பற்றி பேசணும்னு தோணுச்சு, அதனால் பேசுகிறேன். கோயம்புத்தூர் என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு ஊர். காலேஜ் முடிச்சுட்டு ஒன்றுமே தெரியாமல் போன எனக்கு ஐடியில் நிறைய விஷயத்தை சொல்லி தந்த ஒரு ஊர். இயற்கை சூழல் அதிகமாக நிறைந்த ஒரு ஊர். அந்த ஊரில் இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு பாதிக்கப்பட்ட அந்த சகோதரனும் சகோதரியும் பூரண நலம் பெற்று வீடு திரும்பணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். மன்னிக்கவே முடியாத இந்த சம்பவத்தை பண்ணது 3 வெறி பிடிச்ச நாய். இந்த 3 வெறி பிடிச்ச நாயில் 2 வெறி பிடிச்ச நாய் ஏற்கனவே ஜெயிலில் இருந்திருக்கு. அந்த ஜெயிலில் இருந்த நாயை யார் ஜாமீனில் எடுத்தாங்களோ அவங்களையும் இந்த கேஸில் இன்வால்வ் பண்ணணும். ஏன்னா இந்த நாய் ஜெயிலே இருந்திருந்தா இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. தீர விசாரித்து இந்த 3 வெறி பிடிச்ச நாய்களையும் தூக்குல போடணும். அப்படி இல்லையா ரோட்ல ஓட விட்டு என்கவுண்டர் பண்ணணும். என்கவுண்டர் பண்ணால் இன்னும் சந்தோஷங்களுக்குலாம். இந்த நாய்ங்களுக்கு கொடுக்குற தண்டனையை பார்த்து எதிர்காலத்தில் எவனும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கணும் இந்த நாய்களுக்கு. யூஸ்வலாக ஒரு பொண்ணை ஒரு அன்னோன் பர்சன் தெரியாமல் இடிச்சிட்டா கூட அந்த பொண்ணு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாகவும் அன்ஈஸியாகவும் ஃபீல் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் அந்த பொண்ணை நினச்சி கூட பார்க்க முடியல, ஒரு கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கொடூரமான சம்பவம் இது. ஒரு போதை இந்த மனுஷனை எந்த அளவுக்கு ரொம்ப ஒரு கொடூரமான மிருகமாக மாற்றுதுன்னு பார்த்தீங்களா? இந்த சம்பவமாக இருக்கட்டும், ஒரு 3 டேஸ் முன்னாடி சென்னையில் கஞ்சா போதையில் 3 பேர் தெருவில் போயிட்டு இருக்கானுங்க. போகும்போது அவன் கண்ணில் பார்க்குறவனெல்லாம் வெட்டுறானுங்க. அதில் ஒருத்தர் இப்போது சீரியஸாக இருக்கார். அந்த அளவுக்கு இந்த போதை கலாச்சாரத்தில் வந்து தமிழ்நாடு ரொம்ப இன்டெப்த்தாக போயிட்டு இருக்கு. எல்லாமே ஈஸி அக்சஸாக இருக்குது. அதுதான் இப்போ இங்கே பிரச்சனை. இந்த கோயம்புத்தூர் விஷயத்தில் சம்பவம் நடந்ததுக்கு பக்கத்தில் கூட ஒரு டென்ட் செட்டப் இருக்குது. அந்த டென்ட் செட்டப்பில் 24 மணி நேரமும் சட்டத்துக்கு புறம்பாக மது கிடச்சிக்கிட்டே இருந்து.